அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் தவறாமல் வருகின்ற இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நூற்றி இருபது வருட மிக முக்கியமான அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மிக சிறப்பான மகத்தான புண்ணியங்களை நிச்சயமாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் வருடத்தில் பனிரெண்டு அல்லது பதிமூன்று அமாவாசைகள் வந்தாலும் தை அமாவாசைக்கென்பது ஒரு கூடுதல் சிறப்பு. அதே போன்று புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசைக்கும் மிக முக்கியமான சிறப்பு ஒன்றாக இருக்கிறது. இப்படி பல சிறப்புகள் இருந்தாலும் கூட இந்த தை அமாவாசை என்பது மிகப்பெரிய அளவில் பல அற்புதமான சிறப்புகளை வாரி வழங்குகிறது. ஏனென்றால் நூத்தி இருபது வருடங்களுக்கு பிறகு சரியாக ஒரே மாதிரியான திதியாக வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மிக முக்கிய அமாவாசையாக இந்த அமாவாசை பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் இந்த திதி வந்தாலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முழுமையாக அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. எனவே முழுமையாக புதன்கிழமை இந்த அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஏனென்றால் அன்றைய தினத்தில் திருவோண வழிபாடும் வருகிறது. அதைவிட புதன்கிழமை வருவது பெருமாளுக்கு உகந்த புதன்கிழமை இந்த அமாவாசை விரத வழிபாடு வருவதன் மூலம் மிகப்பெரிய அளவிலான பல சிறப்புகள் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் உறுதியாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் பெருமாளுக்குரிய புதன்கிழமை வருவதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய தந்தையாகிய சூரியனும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய தாயாகிய சந்திரனும் இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தை வலு சேர்க்கும் போது அவர்களுடன் இணைந்து ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன், பெருமாளின் சாராம்சத்தை கொண்ட புதனும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்ப்பது என்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகரான புதன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இதே வேளையில் வலுவாக சப்தம பார்வையை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பதிக்கின்றன. ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து பதினோராம் இடத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்து தனது பார்வையை பதிப்பது உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு லாபம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்துகிறது. எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது போன்ற கூடுதல் சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த அமாவாசை விரத வழிபாட்டை, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை, பித்ருக்கள் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் உறுதியாக தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான தோஷங்கள் நிச்சயமாக தகர்த்தெறியப்படும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களை அனுதினம் சந்திக்கக்கூடியவர்கள், ஒரு அடி முன்னேற்றத்திலே பல அடி சறுக்கல்களை சந்திக்கக்கூடிய நபர்கள், தொடர்ந்து எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளில் தடையை சந்திக்கக்கூடிய நபர்கள், சொந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் அதீதமான சிக்கலை சந்திக்கக்கூடிய நபர்கள், வியாபாரத்தில் மிக பெரிய அளவில் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக பல்வேறு வகையான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் நிச்சயமாக இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்வதால் உறுதியாக பல்வேறு வகையான தடை தாமதங்கள், தோஷங்கள் நீங்கி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலுவாக இந்த கிரகநிலைகள் அமர்ந்திருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். ஆன்மீக சிந்தனை என்பது சற்று கூடுதலாகவே அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாக கிடைப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். மட்டுமல்லாது இந்த வேளையில் யோகஸ்தானமாகிய ஆறில் சனி வலுவாக அமர்ந்திருக்கிறார். இதற்கு பிறகு ஒன்பதில் குரு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். சப்தமத்தை விட்டு வலுவாக ராகு யோகத்திற்குள் நுழைய போகிறார். இப்படி பல அதிரடியான மாறுதல்கள் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நிகழ உள்ளன. எனவேதான் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பல்வேறு வகையான தோஷங்கள் நிச்சயமாக விலகும். கண்டச்சனி சப்தம சனியின் ஆதிக்கம் அதிகரித்தாலும் கூட பெரிய அளவிலான சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இல்லாமல் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் கன்னிராசிக்காரர்களை தேடி வரும் என்பது யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்துல நிச்சயம் தவறாது இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்ளும் போது மிக சிறப்பான நல்ல மாற்றம் உறுதியாக உங்களுக்கு வரும். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது என்றால், அன்றைய தினத்தில் விரதம் இருங்க. அதிகாலையில் எழுந்து நீராடி அருகாமையில் உள்ள நீர்நிலைக்கு சென்று முன்னோர்களை மனதார நிர்ணயித்து அவர்களை மனப்பூர்வமாக அழைத்து எள்ளும் நீரையும் இறைக்க வேண்டும். அதற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். கொடுத்ததற்கு பிறகு இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாங்க. இறை வழிபாட்டை மேற்கொண்டதற்கு பிறகு உறுதியாக விரத வழிபாட்டை நிவர்த்தி செய்யலாம். உணவு அருந்துவதற்கு முன் நிச்சயமாக காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். காகத்திற்கு உணவளிப்பதால் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் மிக பெரிய அளவிலான சங்கடங்கள், சர்ச்சைகள், சிரமங்கள் தங்களுடைய வாழ்வில் விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைப்பதற்கான யோகமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை ஏதேனும் ஒரு சிறு உதவியாவது மற்றவர்களுக்கு மேற்கொள்ளுங்கள். அப்படி செய்யக்கூடிய சிறு உதவி உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான மகத்தான புண்ணியங்களை கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பானதாக மாற்றி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அன்றைய தினத்தில் ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை அலங்கரிக்கிறார். எனவேதான் இந்த விரத வழிபாட்டை நிவர்த்தி செய்வதற்கு பிறகு அன்னதான வழிபாடு மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய மிக பெரிய அளவிலான தோஷங்கள், தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் நிச்சயமாக விலக்கிவிடும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். குல விருத்தி அடையக்கூடிய வகையில் திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், தோஷங்கள் முற்றிலும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றத்திற்கான வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளலாம் என்று கேட்டால் நிச்சயமாக தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஆனால் அதே வேளையில் தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. அதே போன்று கணவர் இருக்கும் பட்சத்திலும் இந்த வழிபாட்டை பெண்கள் உறுதியாக மேற்கொள்ளக்கூடாது. மற்றபடி இந்த வழிபாட்டை உலகின் எந்த மூலையில் இருந்து வேண்டுமானாலும் கன்னிராசிக்காரர்கள் மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்ளும் போது தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான தடைகள், சவால் நிறைந்த பணிகள், பல்வேறு வகையான தோஷங்கள் காரணமாக சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், தடைகள் போன்ற அனைத்துமே விலகும். தென்புலத்தார் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக கிடைக்கும். சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் அல்லது வீடை கட்டுவதற்கான யோகம் உள்ளிட்ட பல அற்புதமான யோகங்கள் தடையில்லாமல் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே கன்னிராசிக்காரர்கள் தவறாமல் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் உறுதியாக தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.